Hi friends, welcome to Nithra Dhruv channel. எப்போவுமே இட்லி தோசைன்னு பண்ணாமல் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு டின்னருக்கு இந்த மாதிரி வித்தியாசமாக செய்து கொடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. 2 உருளைக்கிழங்க 4 விசில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இதோட தோலை இப்போ நான் உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். உருளைக்கிழங்கு வந்து இந்த அளவு கை வச்சு மசிச்சோன்னா நல்லா மசிகிற மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. கை வச்சு ஓரளவு மசித்ததும் இதை நான் ஸ்பூன் வச்சு நல்லா மசித்து எடுத்துக்கிறேன். நம்ம மசித்து எடுக்கிறது வந்து நல்லா மாவு பிசைஞ்சு எடுக்கிற மாதிரி கட்டி எதுவுமே இல்லாமல் இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா மாவு பிசைஞ்ச மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதோட 1 கப் வறுத்த பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். நீங்கள் கடையில் வாங்குறதா இருந்தால் இடியாப்ப மாவுன்னு வாங்கிக்கோங்க. இதோடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய்க்கு பதிலாக சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் எது வேணாலும் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். முதல்ல தண்ணி எதுவுமே சேர்க்காம பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஏன்னா உருளைக்கிழங்குல வந்து நிறைய தண்ணி இருக்கும். அதனால் நம்ம தண்ணி எதுவுமே ஃபஸ்ட்டு சேர்க்காம பிசைஞ்சு எடுத்தோம்னா அதுக்கப்புறமா தேவைக்கு தண்ணி தெளித்து சேர்த்துக்கலாம். மாவை வந்து நான் பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ தண்ணி வந்து எனக்கு கம்மியாக தான் தேவைப்படுது, அதனால் கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். இப்படி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வரசி எடுத்துக்கலாம். மாவு வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு வந்து பிசைஞ்சு எடுத்ததும் இந்த மாதிரி இருக்கணும், கெட்டியாக எடுத்துக்கோங்க. இப்போ கையில் வந்து கொஞ்சமாக நெய் தடவிக்கிறேன். நெய் தடவிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து கையில் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ நீங்கள் அந்த ஷேப்பில் தட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து உருண்டை பிடிச்சி லைட்டாக தட்டிட்டு சின்ன பாட்டில் எடுத்து இந்த மாதிரி சென்டரில் ப்ரெஸ் பண்ணோன்னா ஷேப் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக கிடைக்கும். நான் எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி தட்டி இந்த ஷேப்பில் எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான ஷேப்பில் தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா மாவையும் தட்டி எடுத்ததும் இதை இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே தான் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். இப்போ மாவு நல்லா வெந்து வந்துடுச்சு. இதை இப்போ இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் 10 பல் பூண்டை இதோட சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கி வந்ததும் இதோட அரை டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸு சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை ரொம்ப நேரத்துக்கு வதக்க வேண்டாம், 1 நிமிஷத்துக்கு வதங்கினா போதும். இப்போ இதோட நல்லா பழுத்த தக்காளி 2 தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து இதோட சேர்த்துக்கிறேன். நான் மீடியம் சைஸ் தக்காளி 2 எடுத்திருக்கேன். பெரிய தக்காளியாக இருந்தால் 1 சேர்த்துக்கோங்க.
தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இந்த தக்காளி பேஸ்ட்டுக்கு மட்டும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே மாவு பிசையும் போது அதுக்கு தேவையான உப்பை சேர்த்து பிசைஞ்சிருந்தோம். அதனால இதுக்கு அதிகமாக உப்பு சேர்க்கக்கூடாது. தக்காளி இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய் தூள். நீங்கள் உங்கள் காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். மசாலாவை லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா வதங்கினதும் நம்ம வேக வச்ச மாவை வந்து இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவு மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். 2-3 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து இறக்கணுன்னா நம்மளோட சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தனியாக சட்னி அது எதுவுமே அரைக்க வேண்டாங்க. சாப்பிடும்போதும் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.